Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் களவியல். அதிகாரம் அலர் அறிவுறுத்தல்.
குறள் எண் 1146. கண்டது மன்னும் ஒருநாள் அலர்மன்னும் திங்களைப் பாம்புகொண் டற்று.
கண்டது மன்னும் ஒருநாள் அலர் மன்னும் திங்களைப் பாம்பு கொண்டற்று.
கண்டது மன்னும் ஒருநாள் அலர் மன்னும் திங்களைப் பாம்பு கொண்டற்று.
நான் என் காதலனைக் கண்டு இன்புற்றது என்னவோ ஒரு பொழுதுதான். அதனால் உண்டான அலரோ அம்மட்டும் என்றில்லாமல் சந்திரனை பாம்பு தீண்டிய அலர்போல் உலகெங்கும் பரவியது.